Let the world hear his word.
மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். எபிரேயர் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். புனித சனிக்கிழமை என்று அழைக்கப்படும் ஈஸ்டருக்கு முந்தின நாளில் ஒரு போதகர் வீட்டிலே அவருடைய ஆறு வயது மகன் நேத்தன் இரவு படுக்கைக்கு செல்லும் முன்பு நான் இன்று ஜெபிக்கிறேன் என்று சொல்லி டியர் ஜீசஸ் என்று ஜெபிக்க ஆரம்பித்தான். ஆனால் உடனடியாக அவனுடைய தங்கை குறுக்கிட்டு, ஐயோ, நீ இன்று இயேசுவிடம் ஜெபிக்கக்கூடாது என்றாள். அதற்கு அவன், ஏன் ஜெபிக்கக்கூடாது என்று கேட்டான். அப்பொழுது அவனுடைய தங்கை, இயேசு கிறிஸ்து இன்று கல்லறையில் இருக்கிறார், நாளை வரை நீ இயேசுவிடம் ஜெபிக்க முடியாது என்றாள். சிறுவர்களுக்கு இடையே நடந்த இந்த உரையாடல் சற்று வேடிக்கையாக இருந்தாலும் உண்மையில் இயேசு கிறிஸ்து கல்லறையில் இருந்த அந்த சனிக்கிழமை என்ன செய்தார்? அவர் சரீரம் மரித்து போயிருந்தது. ஆனால் அவருடைய ஆவியிலே அவர் உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே போய் காவலில் இருந்த ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களில் தேவன் நீடிய பொறுமையோட காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள். அந்த ஆவிகளுக்குத்தான் இயேசு கிறிஸ்து ஆவியிலே சென்று பிரசங்கம் செய்தார் என்று ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். சரி, இன்று இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? மரித்தோரில் இருந்து எழுந்த இயேசு கிறிஸ்து தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறார். அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக அவர் இன்னமும் நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று எபிரேய நிருப ஆக்கியோன் கூறுகிறார். ஆகவே நாம் எல்லா நாளும் இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனிடத்தில் வேண்டுதல் செய்யலாம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இன்று கல்லறையில் இல்லை. தமது மூலமாக தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக அவர் வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறார். அவர் இந்த பூமிக்கு மனிதனாக அவதரித்து வந்து நமக்காக மரித்தார், உயிரோடு எழுந்தார், பிதாவின் வலது பாரசத்தில் வீற்றிருக்கிறார். இதோடு அவருடைய பணி முடிந்து விடவில்லை. நமக்காக இன்னமும் பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். தேவன் எதிர்பார்க்கிற ஆவிக்குரிய கனிகள் நம்மிடம் காணப்படவில்லை என்றாலும் இயேசு கிறிஸ்து இந்த மரம் இந்த வருஷமும் இருக்கட்டும், கனி கொடுத்தால் பார்ப்போம், இல்லை என்றால் பிறகு வெட்டி போடலாம் என்று நமது காலத்தை நீட்டிக்கொண்டே இருக்கிறார். ஆம், இயேசு கிறிஸ்து மிகவும் நல்லவர். அவர் நமக்காக மரித்ததோடு மட்டுமல்லாமல் நாம் பிழைத்திருக்கும்படிக்கு, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவர் வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறார். அவர் நம்மை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராகவும் இருக்கிறார். ஆகவே அவருடைய அன்பை நினைத்தவர்களாய் கல்வாரி அண்டை சேருவோம். God bless you. Have a good day.